கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடம் எதை கேட்கிறார் அல்லது எதை எதிர்பார்க்கிறார் என்பதை மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து பார்ப்போம். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? இந்த வசனத்திலே மூன்று காரியங்களை ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கிறார் அல்லது எதிர்பார்க்கிறார். முதலாவதாக நியாயம் செய்வது, இரண்டாவதாக இரக்கத்தை சிநேகிப்பது, மூன்றாவதாக நம்முடைய தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பது. முதலாவதாக நியாயம் செய்வது. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருக்கிறார். அவர் நியாயம் செய்கிறார். அது அவருடைய குணாதிசயம். இரண்டாவதாக இரக்கத்தை சிநேகித்து, தேவன் மிகுந்த இரக்கமுடைய தேவனாய் இருக்கிறார். அவர் ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இந்த இரண்டுமே தேவனுடைய குணாதிசயங்களாய் இருக்கிறது. அந்த குணாதிசயங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். மூன்றாவதாக உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பது. கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அவருடைய கிருபை இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. எனவே நாம் மனத்தாழ்மையாக இருப்பதை ஆண்டவர் நமக்கு எதிர்பார்க்கிறார், நம்முடைய எதிர்பார்க்கிறார். அப்பொழுது நமக்கு கிருபையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை நடத்துவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த வார்த்தையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.